புதுச்சேரியில் உள்ளாட்சித்துறை சார்பில் தூய்மையே சேவை 2025 மற்றும் தூய்மை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தூய்மை சேவையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குப்பை அகற்றும் பணியினை மேற்கொள்ளும் நிறுவனம் சரியாக பணி செய்யவில்லை என்றால் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என எச்சரித்தார். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு சரியான முறையில் சம்பளம் வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ பாதுகாப்பு, தேவையான உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், தூய்மை பணியாளர்கள் திடீரென்று வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். அதனால் குப்பை அகற்றப்படாமல் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே தூய்மை பணியாளர்கள் பணியினை செய்து கொண்டே தங்களது கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டார்.